குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். கர்மயோகியின் அருளமுதம் நைன்த் சாப்டர் பிரார்த்தனை நேற்றைய தொடர்ச்சி. அன்னை மனிதனில் இருந்தும் மரபிலிருந்தும் வேறுபட்டவர். வாழ்க்கையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட அன்னை மனிதனுடைய அத்தியாவசியமான அனைத்தையும் ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கிறார். அவற்றை அவனுக்கு முழுமையாக கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை உணர்கிறார். ஆனால் வாழ்க்கை இருளாலும் பொய்யாலும் சூழப்பட்டது. வாழ்க்கையிலுள்ள ஒளியும் மெய்யும் கண்ணுக்கு தெரியும் அளவில் இல்லை. பாமரனையும் பாமரனின் அத்தியாவசியங்களையும் அவனது இல்ல இல்லறத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அன்னை அவற்றை பவித்திரமான பாத்திரமாக ஏற்றுக்கொள்கிறார். பரமனடையும் பாதையில் முதற்படியாக ஏற்றுக்கொள்கிறார். இருளுக்கும் அகந்தைக்கும் மரபு வழிவந்த ஆன்மீக அளிக்கும் அளவுக்கு கூட அன்னை மனிதனுடைய இல்லறத்தில் கொடுக்க தயாராக இல்லை. அதற்காக அவன் பிரார்த்தனை எப்படி பயன் தரும் வகையில் பயன்படுத்துவது என்பதே இக்கட்டுரையின் மைய கருத்து. அன்னையின் இல்லறம். மனிதன் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். மறுமையில் இறைவனடியை விழையும் உலக மாந்தர் இம்மையிலும் இறைவனின் திருவுள்ளத்தை இல்லறத்தில் பூர்த்தி செய்ய முன்வர வேண்டும். பாதையின் போக்கு பரமனை நோக்கி அமைய வேண்டும். அகந்தைக்கு இடமில்லை. ஆன்மீக சிறப்பானாலும் அடக்கத்திற்கே உயர்வு. அகந்தைக்கு ஆசனம் இல்லை. வறுமையும் வெறுமையும் நிறைந்த மனித வாழ்வை வளமும் நிறைவும் உள்ளதாக மாற்ற அன்னை மகாலட்சுமியாக வரம் காத்திருக்கின்றார். ஆனால் அசுரனுடைய பிடியிலிருந்தும் மருளின் மய மயக்கத்திலிருந்து மனிதன் விலகி வந்து பரமனையும் பகவானையும் நோக்கி புறப்பட்டால் அன்னை அவன் மனதை ஆன்மீக ஞானத்தால் நிரப்பவும் அவன் உயிரை காளியின் வீரியத்தால் காக்கவும் வாழ்வை மகாலட்சுமியின் வரப்பிரசாதமாகவும் செயல்களை சரஸ்வதியின் திறத்தால் மிளிர வைக்கவும் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றார். இருளை விட்டு ஒளியை நாடும் மனிதனுடைய இல்லறம் அன்னையின் ஆன்மீக சிறப்புள்ள அற்புதமான துறவரமாகும்.